அனைவருக்கும் வணக்கம் வெல்கம் டு கிறித்திஸ் டிராவல் நம்ம இன்னைக்கு காங்கிநல்லூரில் இருக்கிற பாலகுஜால பால் சமேதம் காங்கீஸ்வரர் கோவிலில் தான் இருக்கிறோம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்னைக்கு காலையில் வெகு விமர்சையாக பிரம்மோச்ச விழா கொடியேற்றம் நடைபெற்றது அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் இங்கே பார்த்தீங்கன்னா கொடி எடுத்துன்னு வர்றதுக்காக கிளம்பி ஆச்சு போயிட்டு வந்து கொடியேற்றம் நிகழ்ச்சியெல்லாம் நடந்துன்னு இருக்கு நம்ம தான் இப்போ அதை தான் உள்ளே போயிட்டு முழு வீடியோவாக பார்க்க போகிறோம் இன்றைக்கிலேருந்து ஒவ்வொரு நாளும் பத்து நாள் உற்சவமாக திருவிதிக்குள்ள இரவு வரப்போகிறது அதை தான் நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் வந்து ஒரு முறையாவது கோவிலில் தரிசனம் பண்ணிட்டு போங்க அப்படி முடியாதவங்க நம்ம வீடியோ சேனல் மூலயமா சாமியை தரிசனம் பண்ணுங்கள் வெல்கம் டு கிறித்திஷ் டிராவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இது உங்கள் கிருத்திஷ் டிராவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃபுல்லாக பாருங்கள் வாங்க சாமியை போய் பார்க்கலாம் கொடியேற்றத்தை பார்க்கலாம் வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே नमो जय महा राजनायने लम परगत्रे त्रैदानुने पदं समूढाज महात्मज महाव्रस्यो वने पुष्पात्मज महाम शुभमूर्ते नमः तदगिरि शरीरं वेदपादम गोर्धे तरुण उदित सिंहं जाग्ने वर्ण नेत्रं चला मणि गला भूषण किनी नाम भोज महादर रूपं चादि देवमृशेषं महा वषभाज नमः

आजवनियम समर्पयामि ज़ु आयुः सर्वे वेद बाधाधि दिवहे नो अन्दित् दोदजाथे धर्मस्यते धर्मस्यते धर्ममेव देनात् नोति दे सर्वं जयति आवायतो सप्ताभाग निर्भाग भागं संपूज्य भरभर अक्षार सप्तधास्त्र जप्त सप्तगंगं देवी वामहस्ते त्रंबक मन्त्रेण वद्वा

वत्सराय महाराज वत्सराय महाराज उकासराय महाराज जालाल करीम महा वामों स्व वत्सराय महाराज बेटा बेटा मौतानी महा गंधर यक्ष राक्षस चारा गरुड़ गंधर्व किन्नर किंपुरुष भूत प्रेत पिशाच सिद्ध योगिनी ढाकिनी शाकिनी ब्रह्म राक्षस बीधराग विषम लोचने

போற்றி உள்ளே போற்றி ஒற்றி சத்தத்து ஒளியே போற்றி ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி கையில மலையாறு போற்றி போற்றி தேவர்க்கு மேலாய வேதியனை மன்னாலும் அண்ணவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டிராட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துரையில் கண்ணார் கடல் காட்டி நாயேனையா கொண்ட அண்ணாமலையானை பாருதுங்கானம்மானாய் ஒளிவலர் விளக்கே உளப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவலர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அறிவலர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் வாடரங்காக நித்தையில்லா உடல் நீத்து என்னை ஆண்ட வந்திசிவல்ல அகந்தகூரும் அமர்ந்தனுக்கு ஆழநீழல் பட்டனுக்கு என்னை தன் பார்ப்படுத்தே பல்லாண்டுமே உலகளாம் உழந்து போவதற்கையவன் இரகுலாமியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான்

रभे राजतादि आत्मन्ये यमातीनी दश पदो समागच्छतो संगाधिराजते शकदेशरा सिंहादेशा वृदंगवीनावे उपवादल काह रकमना बाजी याम यमंगला संगोषणम करोमि नमो हेवाहाये नमस्ते वाघधारिणी प्रदेहे नमः सव्य भृणाय नमो महावृणासनाय नमो महावृणोत्सरी नमः

dipa road pe இதே வேலைடா உனக்கு டிரைவர் சரியில்லை